வணக்கம் ஐயா. நாங்கள் மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா சேடப்பட்டி ஒன்றியம் அல்லமநாயக்கன்பட்டி கிராமத்துலேருந்து விவசாயிகள் சார்பாக நாங்கள் எங்கள் கோரிக்கையை இந்த எலெக்ஷன் இதை முன்னிட்டு இதுலையாவது நீங்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாருடைய விவசாயிகளோட சார்பாக நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேங்க கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை. இதில் என்ன விஷயம்னா, 58 கிராம கால்வாய் வழியாக வைகை தண்ணியை அனுப்புகிற வந்துட்டு இருக்கிறதுங்க. இந்த இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த தடவையெல்லாம் ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே வைகை வழியாக தண்ணி அங்கிட்டு தான் போச்சு. 58 கிராம கால்வாயில் தண்ணியே விடலை. இப்படி இருக்கிற போது இந்த நேரத்தில் இதிலேருந்து இணைச்சி நாங்கள் எங்கள் எழுமலைக்கு இதில் எழுமலை ஏரியாவில் ஒரு 6000 ஏக்கருக்கு மேலே நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த தண்ணி இந்த பக்கமாக வந்ததுன்னா ஏகப்பட்ட விவசாய குடும்பங்கள்லாம் இதனால் நாங்கள் எங்கள் வாழ்வாதாரம் ஒரு மாதிரி நல்ல ஒரு நிலைக்கு வருங்கய்யா. இந்த இதை நீங்கள் ஏற்பாடு பண்ணணும். இந்த எலெக்ஷன் அறிக்கையை அங்கே இருக்கிற நீங்கள் தமிழ்நாட்டில் ஆளணுமென்று நினைக்கிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன். இது மூலியமாக வேண்டுகோள் வைக்கிறேன் எங்கள் கிராமத்தின் சார்பாக. இதோடு சேர்ந்தது இல்லாமல் மல்லப்புரம் பக்கத்தில் ஐயனார் குளம் என்ற டேம்லேருந்து எங்கள் ஊர் பக்கமும் பிரித்து தண்ணி விட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த பக்கம் இருந்து வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான், இந்த பக்கம் இருந்து வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். இந்த கவர்மெண்ட் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் இதன் மூலியமாக உங்கள் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நீங்கள் இது அரசியல் இது பண்ண வேண்டாம். எங்கள் விவசாயிகள் குடும்பத்தை வாழ்வாதாரத்தை கொஞ்சம் மேலே உயர்வு நிலைக்கு கொண்டு வரணும்னா நீங்கள் இந்த 58 கிராம கால்வாயோட எழுமலை ஏரியாவுக்கு தண்ணியை இணைச்சி விட்டிங்கன்னா ரொம்ப சுதந்திரம் இருக்குது. உங்களை எல்லாம் கைகூப்பி கேட்டு வணங்கிக்கிறேங்க.